கர்த்தரின் கை குறுகவில்லை, கர்த்தரின் வாக்கு மாறிடாதே. சுத்தர்களாய் மாறிடவே சுதனருள் புரிந்தனரே. விசுவாசியே நீ பதறாதே, விசுவாசியே நீ கலங்காதே. விசுவாசத்தால் நீதிமான் இன்றும் என்றும் பிழைப்பான். விசுவாசத்தால் நீதிமான் இன்றும் என்றும் பிழைப்பான். நெஞ்சமே நீ அஞ்சிடாதே, தஞ்சம் இயேசு உன் அரணே. தம் ஜனத்தை சீக்கிரமாய் தம்முடன் சேர்த்து கொள்வார். விசுவாசியே நீ பதறாதே, விசுவாசியே நீ கலங்காதே. விசுவாசத்தால் நீதிமான் இன்றும் என்றும் பிழைப்பான். விசுவாசத்தால் நீதிமான் இன்றும் என்றும் பிழைப்பான். டியர் ஃப்ரெண்ட்ஸ், அன்பின் வாழ்த்துக்கள். ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். இந்த புதிய நாளிலையும் ஆண்டவர் நம்முடைய விசுவாசத்தை கனப்படுத்துகிற ஆண்டவர். அதன் மூலமாக நாம் விடுதலை பெறவும் சமாதானத்தை பெற்றுக்கொள்ளவும் கர்த்தர் உதவி செய்கிறார். இந்த காலை வேளையிலே சரீர பிரகாரமாக இல்லை ஆத்துமாவிலே சோர்ந்து போயிருக்கிற யாராக இருந்தாலும் சரி, அவர் மேலே உண்மையான விசுவாசத்தோடு காத்திருக்கும் பொழுது அவற்றிலிருந்து விடுதலை மட்டும் தருகிறவர் மட்டுமல்ல, நிரந்தர சமாதானத்தையும் தருகிற ஆண்டவராக இருக்கிறார். அனுதினமும் அவருடைய பாதத்திலே அமர்ந்திருப்போம். நிச்சயம் இப்படிப்பட்ட ஒரு பெரிய சிலாக்கியத்தை நாம் அவரிடத்திலிருந்து பெற்றுக்கொள்ள முடியும். லூக்கா எட்டு நாற்பத்தி எட்டில் ஒரு பெண்ணை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது, சமாதானத்தோடு போ என்று சொல்கிறார். காரணம், அவளுடைய விசுவாசம் ஆச்சரியப்படத்தக்கதாக இருந்தது. இதுவரை யாரும் செய்யாத ஒரு காரியத்தை அவள் செய்தாள். என்ன செய்தாள் என்று சொல்லி பார்க்கும் பொழுது, ஆண்டவராக இயேசு கிறிஸ்து யவீருவின் வீட்டுக்கு வேகமாக அவசரமாக புறப்பட்டு செல்கிறார். அவனுடைய மகள் உயிருக்கு போராடி கொண்டிருக்கிறார் என்று கேட்டு அவர் நடந்து சென்றுகிற செல்கிற பாதை வழியே வீதியிலே இந்த பெண் பனிரெண்டு வருட காலம் பெரும்பாடு உள்ளவர்களாக இருந்து தன் ஆஸ்திகளையெல்லாம் வைத்தியர்களுக்கு செலவழித்தும் சுஸ்தம் கிடைக்காதபடி வேதனையோடு இருந்த அந்த பெண்ணுக்கு ஒரு தீர்வு அன்றைக்கு கிடைத்தது. இந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சுகம் தருகிறவர். நான் ஒன்று செய்ய போகிறேன், அவருடைய வஸ்திரத்தை ஓரத்தை தொடப்போகிறேன், நிச்சயமாக எனக்கு சுகம் கிடைக்கும்னு சொல்லி இவளுக்குள்ளே ஒரு விசுவாச அறிக்கையை தயார் செய்து கொண்டு அந்த விசுவாசத்தை செயல்படுத்துவதற்கு அவள் எத்தனித்தாள். அவளுடைய வாழ்க்கையிலே ஆத்மாவிலும் சோர்வு, சரீரத்திலும் சோர்வு. சரீரத்திலே பெரும்பாடு, ஆத்மாவில் என்னென்னா அதன் நிமித்தமாக ஆலய பிரகாரங்களிலே எந்த ஆவிக்குரிய செரிமனியிலும் அவன் கலந்து கொள்ள முடியாது. ஏன்னால் அப்படிப்பட்டவர்கள் தீட்டுள்ளவர்கள் என்பதனாலே அவர்கள் தவிர்க்கப்பட்டார்கள். விளைவு, ஆண்டவருடைய வார்த்தை, ஆண்டவருடைய ஆலயத்துக்கு சென்று ஆராதனை செய்வது, இந்த காரியமெல்லாம் அவளுக்கு தடைப்பட்டதினாலே ஆவிக்குரிய விதத்திலும் ஸ்பிரிச்சுவல் சைட்லேயும் அவள் ரொம்ப பலவீனமாக இருந்தாள். அதே போல் சரீரத்திலும் பலவீனமாக இருந்தாள். இரண்டையும் சரி செய்வதற்கு ஒரே நபர் இருக்கிறார், அவர் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து. அவர் இந்த பகுதியிலே வீதியிலே வந்து கொண்டிருக்கிறார் என்பதை கேட்ட உடனே ஆண்டவர் வேகமாக போய் ஆண்டவருடைய வஸ்திரத்தை தொட்டாள். பயங்கரமான கூட்டம். அந்த அதை நெருக்கி கொண்டு போய் ஏற்கனவே எல்லாரும் என்ன பண்ணுறாங்க, ஆண்டவரை நெருக்கிக்கிட்டு வர்றாங்க. இவள் போய் வஸ்திரத்தை தொட்டதுன்னு சொன்னோடனே ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தெரியும் நல்லா, தன்னுடைய தன்னிடத்துலேருந்து வல்லமை புறப்பட்டது தெரியும், அது ஏன் எதுக்கு யார்கிட்ட போனது எல்லாமே அவருக்கு தெரியும். ஆனால் பப்ளிக்கில் அந்த பெண்ணை சாட்சி சொல்ல வைக்கிறார். இது ஆண்டவருடைய விருப்பம், அதில் ஒரு நோக்கம் உண்டு. அவர் கேட்கும் பொழுது சீடர்களுக்கு ரொம்ப கேலியாகவும் என்ன இப்படி பேசுகிறாரே கேட்குறாரேன்னு சொல்லி சங்கடமாக இருந்துச்சு. என்ன கேட்குறாரு, ஏற்கனவே எல்லாம் நெருக்கிக்கிட்டு வந்துட்டு இருக்காங்க. அப்போ ஆண்டவர் கேட்குறாரு, என்னை தொட்டது யார் அப்படின்னு கேட்குறாரு. பேதுருவும் அவரோடு இருந்தவரும் சொல்கிறார், ஐயா என்ன இப்படி கேட்குறீங்க, திரளான ஜனங்கள் உம்மை சூழ்ந்து நெருக்கி கொண்டிருக்கிறார்களே, இங்கே போய் என்னை தொட்டது யாருன்னு எப்படி கேட்குறீங்கன்னு சொன்னபோது ஆண்டவர் சொல்கிறாரு, உங்களுக்கு தெரியாது, என்னிடத்துலேருந்து ஒரு வல்லமை புறப்பட்டு போயிருக்கிறது, ஒருவர் என்னை தொட்டிருக்கிறார் என்பதை அறிந்தும் அவர் அறியாத மாதிரி சொல்கிறாரு. அப்பொழுது அந்த ஸ்திரீ தான் மறைத்திருக்கவில்லை என்று கண்டு ஆண்டவருடைய பாதத்தில் விழுந்து அவரை தொட்ட காரணத்தையும் சொஸ்தமானதையும் எல்லா ஜனங்களுக்கும் முன்பாக அவருக்கு அறிவித்தார். எல்லா ஜனங்களும் விசுவாசம் அடைய வேண்டும். இவளை குறித்த விசுவாசம், இவளிடத்தில் இருக்கிற விசுவாசம் எல்லாருக்கும் போகணுங்கிறதுக்காக அந்த வீதியிலே அந்த பெண்ணை சாட்சி சொல்ல வைத்தார். குறிப்பாக இன்னொரு காரியத்தையும் ஆண்டவர் அறிந்திருந்தார். அந்த நேரத்தில் யவீருவின் மகள் மரித்து போனாள் என்பது ஆண்டவருக்கு தெரியும். அந்த நியூஸ் வர்றதுக்கு முன்னாலே அவருக்கு தெரியும். அப்போ அவன் அந்த நியூஸை கேட்ட பொழுது சோர்ந்து போயிடுவான்னு சொல்லி அவனையும் விசுவாசப்படுத்துவதற்கு நீ திடன் கொள்ளுங்கிறாரு. திருப்பி லூக்கா எட்டாம் அதிகாரம் ஐம்பதாவது வசனத்தில் யவீருவை பார்த்து சொல்கிறாரு, பயப்படாதே, விசுவாசம் உள்ளவனாயிரு, இவளை போல விசுவாசம் உள்ளவனாயிரு, நிச்சயம் உன்னுடைய வேண்டுதல் கேட்கப்படும், உன் மகள் விடுதலை பெறுவான்ங்கிறாங்க. அப்போ ரெண்டுக்குமே காரணம் என்னென்னா, ஆண்டவர் மேல் வைக்கிற பற்றுறுதி. அதிலே குறையும் பொழுது நான் சோர்ந்து போகிறேன், அதிலே பலப்படும் பொழுது ரட்சிக்கப்படுகிறேன், சமாதானத்தை பெற்றுக்கொள்கிறேன். அப்படிப்பட்ட ஆண்டவர் மேல் வைக்கிற அசைக்க முடியாத விசுவாசத்திலே வளர்வோம். கர்த்தர் தாமே நம்மை சமாதானப்படுத்துவாராக, சுகப்படுத்துவாராக. ஆமேன்.